வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் ஆசாரக்கோவை. ஆசாரக்கோவை ஒரு அறநூல். இது பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. அறநூல்கள் என்ன சொல்லுதுன்னா, மனிதர்கள் வாழ் வாழ்வதற்கான ஒழுக்க நெறிமுறைகளை சொல்வது. முதல்ல பாடலை பார்த்தரலாம். நன்றியறிதல், பொறையுடைமை, இன்சொல்லோடு இன்னாத எவ்வுயிர்க்கும் செய்யாமை, கல்வியோடு ஒப்புரவு ஆற்ற அறிதல், அறிவுடைமை, நல்லினத்தாரோடு நட்டல், இவை எட்டும் சொல்லிய ஆசார வித்து. ஆசிரியர் பெருவாயின் முள்ளியர். சொல்லும் பொருளும். ஒரு சொல்லுக்கான பொருள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நன்றி அறிதல் அப்படிங்கிற சொல்லுக்கான பொருள் பிறர் செய்த உதவியை மறவாமை, ஒப்புரவு எல்லோரையும் சமமாக பேணுதல், நட்டல் நட்பு கொள்ளுதல். பாடலின் பொருள் பார்த்தீங்கன்னா, பிறர் செய்த உதவியை மறவாதிருத்தல், பிறர் செய்யும் தீமைகளை பொறுத்து கொள்ளுதல், இனிய சொற்களை பேசுதல், எவ்வுயிர்க்கும் துன்பம் செய்யாதிருத்தல், கல்வி அறிவு பெறுதல், எல்லோரையும் சமமாக பேணுதல், அறிவுடையராய் இருத்தல், நற்பண்புகள் உடையவரோடு நட்பு கொள்ளுதல் ஆகிய எட்டும் நல்லொழுக்கத்தை விதைக்கும் விதைகள் அப்படின்னு ஆசிரியர் சொல்கிறாரு. இப்போ ஆசாரக்கோவை சொல்லும் நல்லொழுக்கத்திற்கு நல்லொழுக்கத்தை விதைக்கும் விதைகள் எத்தனை அப்படின்னு கேட்டாங்கன்னா எட்டு. அந்த மாதிரி இந்த இங்கே கொஷின் கேட்பாங்க. அடுத்து நூல்வெளி பார்த்துட்டிங்கன்னா, ஆசாரக்கோவையோட ஆசிரியர் பெருவாயின் முள்ளியர். இவர் பிறந்த ஊர் கயத்தூர். ஆசாரக்கோவை என்பதற்கு நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு என்பது பொருள். இந்த நூல் வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்றுன்னு பார்த்தோம். இது நூறு வெண்பாக்களை உடைய நூலாக அமைந்துள்ளது.